அடுத்ததா ஃப்ரீஸ் அப்படிங்கிற மாதிரியா நம்ம பிக் பாஸ் அறிவிச்சதுமே பார்த்தீங்கன்னா இன்னொரு கெஸ்ட் வர போகிறாங்க அப்படிங்கிறது தெரிஞ்சுது. ஸோ எல்லாருமே பயங்கரமாக உறைஞ்சு போய் நிற்க, யாராச்சும் பாடுங்க இந்த மாதிரியா பிக் பாஸ் வந்துட்டு சொல்லியிருப்பாரு போல. காட்டு பயலே அந்த பாடலை பார்த்தீங்கன்னா ரொம்பவே அருமையாக பாடினாங்க அர்ச்சனா. உடனே வாயாடி பெத்த பிள்ளை அந்த பாடல் பார்த்தீங்கன்னா கேட்டுச்சு. அப்போது அர்ச்சனாவோட முகத்தில் ஏற்பட்ட உணர்ச்சி நடனங்களை எல்லாமே குறும்படமாக தொகுத்தா அத்தனை சுவாரஸ்யமாக இருக்கும். Because அவ்வளோ ஒரு எக்ஸ்பிரஷன்ஸ் அவங்க கொடுத்தாங்க. உள்ளே வந்தது அர்ச்சனாவினுடைய அம்மா அப்பா ஜெயந்தியும் ரவிச்சந்திரனும். அவங்கள பார்த்த உடனேயே கைத்தை அறுத்துக்கிட்டு ஓடுற கண்ணுக்குட்டி போல மற்றவங்களை எல்லாமே இடிச்சுக்கிட்டு வெளியே பாய்ந்தாங்க அர்ச்சனா. அவங்க முதல்ல யாரை போய் இறுக்கமாக கட்டிக்கிட்டாங்க அப்படிங்கிறதுல இருந்தே மகள்களை பெற்ற தகப்பன்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள் அப்படிங்கிறது தெரியும். ஆமாம், தன்னுடைய அப்பாவை தான் பார்த்தீங்கன்னா ஓடி போய் முதல்ல வந்துட்டு அர்ச்சனா கட்டி பிடிச்சாங்க. அதுக்கப்புறமா தான் தன்னுடைய அம்மாவையும் அவங்க கட்டி பிடிச்சாங்க. உங்களை எல்லாம் ரொம்பவே மிஸ் பண்ணுறேன் இந்த மாதிரியா கலங்குனாங்க. எங்கள் அப்பா அம்மா வந்திருக்காங்க இந்த மாதிரியா மற்றவங்க கிட்ட சொன்னப்போ அர்ச்சனாவோட அந்த மழலையின் துளி வெளியே வந்துச்சு. நான் உங்களோட பெரிய ஃபேன் இந்த மாதிரியா மாயா கிட்ட சொன்னாரு அர்ச்சனாவோட அப்பா ரவிச்சந்திரன். தமிழ்ல ஏதாச்சும் சந்தேகம் இருந்தா கேளுங்க இந்த மாதிரியா தன்னுடைய அப்பா பத்தி அர்ச்சனா பெருமையா சொல்ல, நான் எங்க தமிழாசிரியரா வரலாம் இந்த மாதிரியா உடனே அதை தடுத்தாரு. நீங்க ரெண்டு பேருமே ரொம்ப கியூட்டா இருக்கீங்க இந்த மாதிரியா அர்ச்சனாவோட பெற்றோருக்கு ஐஸ் வச்சாங்க ரவீனா. நான் வந்தப்ப நீ இதை சொல்லவே இல்லையே இந்த மாதிரியா குறும்பா கேட்டாங்க உஷா, அதாவது பூர்ணிமாவோட அம்மா. தன்னுடைய மகளுக்கு பாதுகாவலராக இருந்த விசித்ராவுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு சிறப்பான நன்றியும் சொன்னாங்க ரவிச்சந்திரன். அடைப்பட்ட சூழல்ல மைண்டு வித்தியாசமாக தான் யோசிக்கும், சூழல் தான் காரணம். இங்கே கொழைய திறந்தா ரத்தம் தான் வரும் இந்த மாதிரியா எல்லாம் கிடையாது. நீங்கள் எல்லாருமே நல்லா டீசெண்டாக தான் ஆடுறீங்க இந்த மாதிரியா பொதுவாக பாராட்டின ரவிச்சந்திரன் பொம்மை டாஸ்கில் ஏதாச்சும் பாசிட்டிவாக சொல்லியிருக்கலாம். அந்த சமயத்தில் அவள் மைண்ட் அப்படி இருந்துச்சு போல, இப்போ தெளிவாயிட்டா இந்த மாதிரியா அர்ச்சனா செஞ்ச தவறுக்காக விசித்ரா கிட்ட மன்னிப்பு கேட்டாரு அர்ச்சனாவோட அப்பா. அடுத்ததா விக்ரம் கிட்ட வந்தவர், ஒருத்தருக்கு மனிதாபிமானம் நிச்சயமா வேணும். ஒருத்தர் கஷ்டத்துல இருக்கும்போது ஆறுதல் சொல்லலைனாலும் பரவாயில்ல, கூடுதலா கஷ்டம் தரக்கூடாது. நீங்க நல்ல பையன்தான், ஆனா அர்ச்சனா அழுதுட்டு இருக்கும்போது நீங்களும் அக்ஷயாவும் சேர்ந்து பின்னாடி ஒழுங்கு காட்டுனீங்க, எனக்கு ரொம்ப கஷ்டமா போச்சு இந்த மாதிரியா வருத்தப்பட்டாரு ரவிச்சந்திரன். நான் சும்மா ஜாலிக்கு தான் இந்த மாதிரியா ஒரு சங்கடமான சிரிப்போட மன்னிப்பு கேட்டாரு விக்ரம். அது எந்த சம்பவம் இந்த மாதிரியா நினைவுல இல்லாத ஒரு முகபாவம் தான் அவர்கிட்ட தெரிஞ்சுது. சூழல் தான் இங்க மனிதர்களை இயக்குது அப்படிங்கிறத புரிஞ்சு வச்சிருக்கிற ரவிச்சந்திரன் ஒரு தகப்பனோட நிலையில யோசிக்கும் போது தன்னிச்சையா சுயநலமாகி விடுறது இயல்பு தான். அந்த சமயத்துல வடிவேலு மாதிரி அவ் அப்படிங்கிற மாதிரியா விக்ரம் ஒழுங்கு காட்டினது ஞாபகம் இருக்குது. அது தவறு தான் கண்டிப்பா. ஆனா ஒட்டுமொத்தமா பார்க்கும்போது மற்றவர்களோட கம்பேர் பண்ணும்போது விக்ரம் மற்றவர்களுடைய மனசை புண்படுத்த மாட்டாரு. மாறா புண்பட்டவர்களுக்கு ஆறுதல் சொல்றதுல தான் அவர் முன்னாடி போய் நிற்பாரு.
அடுத்ததா நிக்ஷனோட பக்கம் வந்த அர்ச்சனாவோட அப்பா, நிக்ஷனும் ரொம்ப நல்ல பையன் தான், ஆனா கோவம் தான், அதை கண்ட்ரோல் பண்ணிக்கணும். நானா இருந்தா குழந்தையிலேயே கள்ளிப்பால் ஊற்றி கொன்னிருப்பேன்னு நீங்க அர்ச்சனா பத்தி சொன்னது மனசுக்கு ரொம்ப வேதனையா இருந்துச்சு தம்பி. இந்த மாதிரியா அதிகமா உறுத்தாம சொல்ல, என்னது நான் சொன்னேனா ஏதாச்சும் டாஸ்க்லையா இந்த மாதிரியா எதுவுமே ஞாபகம் வராம பயங்கரமா அதிர்ச்சி அடைஞ்சாரு நிக்ஷன். எந்த ஒரு பெற்றோருக்குமே அது வேதனை தரக்கூடிய வார்த்தைகள் தான். ஒரே வீட்டில் இருந்தாலுமே பல சம்பவங்களை போட்டியாளர்களே மறந்துடுவாங்க அப்படிங்கிறது தான் உண்மை. காட்சி வழியாக பார்க்கறதுனால நமக்கு ரொம்பவே ஆழமாக பதிஞ்சிடுது. ஒரு வகையில் மறதி தான் நமக்கு கிடைச்சிருக்கிற ஒரு மிகப்பெரிய சௌகரியமே. எல்லாத்தையுமே ஞாபகத்தில் வச்சுக்கிட்டு இருந்தோம் அப்படின்னா மூளை தான் பயங்கரமாக குழம்பும். நிக்ஷன் சொன்னது நிச்சயம் தவறு தான், ஆனால் சூழல் தான் ஒருவரை நல்ல விதமாகவும் கெட்ட விதமாகவும் இயக்குது.